natrinai padal. பாலை வேங்கை ஊட்டும் வேழம்பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன் போகாநின்ற தலைமகன் தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். புலி புற சிவந்த புலால் அம் செங்கோட்டு ஒலி பல் முத்தம் அற்ப வலி சிறந்து வன் சுவல் பராரை முறுக்கி கன்றொடு மடப்பிடி தழீஇய தடக்கை வேழம் தேன் செய் பெருங் கிளை எறிய வேங்கைப் பொன் புரை கவளம் புறந்தருவு ஊட்டும் மா மலை விடகம் கவை காண்வர். கண்டிசின் வாழியோ குருமகள் நுந்தே அருமீன் பயந்த அறம் செய் திங்கள் செல்சுடர் நெடுங் கொடி போல் பல் பூங் கோங்கம் அணிந்த காடே. இளமடந்தையே, நீ நெடுங்காலம் வாழ்வாயாக! புலியொடு போர் செய்தலாலே இரத்தந் தோய்ந்து சிவந்த புலவு நாற்றத்தையுடைய செவ்விய மருப்பின் அடியிலே தழைத்த பலவாய முத்துகள் ஒலியா நிற்ப; வலிமிக்கு வலிய மேட்டு நிலத்தின்கணுள்ள வேங்கை மரத்தின் பருத்த அடியை முறித்து தன் கன்றுடனே இளம்பிடியை அணைத்த நீண்ட கையுடைய களிற்றியானை, தேனைத் தொகுக்கின்ற ஈக்களெல்லாம் ஓடுமாறு அவ் வேங்கையின் பொன் போன்ற பூங்கொத்தாலாகிய உணவைப் பாதுகாத்து நின்று ஊட்டா நிற்கும் கரிய மலைப் பிளப்பிடங்களைச் சூழ்ந்து அழகுமிக கார்த்திகை நாளின் பெயராலே பெற்ற அறஞ் செய்தற்குரிய திங்களின் எடுக்கப்பட்ட விசும்பிலே செல்லுகின்ற ஒளியையுடைய நீண்ட விளக்கங்களின் வரிசை போல பல பூக்கள் நிரம்பிய கோங்கங்கள் அழகு செய்யப்பட்ட நின் தந்தைக்குரிய காட்டினை நீ காண்பாயாக. natrinai padal தலைவியின் தந்தைக்குரிய காட்டின் வளத்தை வருணிக்கிறது. புலியுடன் போரிட்டு இரத்தம் படிந்த யானையின் தந்தத்தில் முத்துகள் அசைகின்றன. அது தன் கன்றுக்கும் பிடிக்கும் வேங்கை மரத்தின் பொன் நிறப் பூக்களை ஊட்டி மகிழ்கிறது. தேன் கூட்டினை கலைத்து மலைப்பிளவுகளில் எதிரொலிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் விளக்குகள் வரிசையாய் காட்சியளிப்பது போல கோங்க மரங்கள் பூத்துக் குலுங்கும் அழகிய காடு இது. தலைவி தந்தையின் பெருமையை உணர்ந்து இக்காட்டின் அழகைக் கண்டு மகிழ்வாள்.